Shanmuga Hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
ஒரே மேடையில விஜயும் சீமானும் உட்கார்ந்துட்டு இவர் வந்து நாகரிகமா அப்படியே ஒரு சாந்தமா பேசுவாரு, Seeman வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கெட்ட வார்த்தையில பேசிட்டாருன்னா என்ன நடக்கிறது? அப்போ இது வந்து கூட்டணிக்கு இது வந்து செட் ஆகாது. அப்போ இவர் தனிச்சு போறதுக்கான ஒரு வழியை இப்பயே வந்து ஸ்ட்ராட்டஜிக் பண்றாரு.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. தலையில அடிச்சு ஓட்டு கேள்றா நாயன்னு சொன்னதெல்லாம் நீங்க பாக்கலையா? அதெல்லாம் வந்துட்டு நாகரிகத்தின் உச்சமாக உங்களுக்கு தெரிகிறதா?
அப்ப இனிமேலும் Seeman அவர்கள் இப்படிதான் பேசுவாரா?
அவருடைய உண்மையான முகத்தை அவர் காட்டிக்கொண்டே இருப்பார்.
இப்போ சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், காளியம்மாளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடுத்த கட்ட தலைவரா மாறுறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து கூட சதி பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூட ஒரு பார்வையை வைக்கிறாங்க.
என்ன நீங்க பண்ணுவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்து அண்ணன் சீமானை சரிச்சுட்டாக்க அதுக்கு பிறகு அந்த கட்சிங்கிறது ஒண்ணு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த செல்போனை எடுத்து அந்த ஆடியோவை திருடி வெளியிடணும்னு ஒருத்தன் செய்யறான்ல, நீங்க அவனை தான் கேட்கணும். நீ ஏன் அதை வெளியிட்ட, உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தா, அவருடைய தனிப்பட்ட இதை வந்துட்டு வெளியிடுறதுக்கோ அல்லது அதை திருடுவதற்கோ உண்டான உரிமையை உனக்கு யார் கொடுத்தான்னு நீங்க அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்டயோ இல்ல அதை வெளியிட்ட சூர்யா கிட்டயோ தான் நீங்க கேட்கணும்.
saattai duraimurugan இதை வெளியிடல, அப்ப saattai duraimurugan போன்ல இருந்து திருடி இதை வெளியிட்டு இருக்காங்க அப்படியா?
ஆமா, அதுதான். வேற என்ன?
இது வந்து இது வந்து உறுதிப்படுத்தலாமா?
ஆ, உறுதியான தகவல் தான்.
இப்ப saattai duraimurugan அவரு லீக் பண்ணல, kaliammal மீது சீமானுக்கு கோபம்லாம் இல்ல
இல்ல எல்லாருக்கும் மீதும் கோவம் இருக்குங்க. நீங்க அண்ணனையே தெரிஞ்சுக்காத ஒரு நபர்கள் நீங்க சொல்லலாம், அவர் வந்துட்டு திட்டிட்டாரு, இனிமே வந்துட்டு கட்சியில இருந்து தூக்கிடுவாரோ, அதெல்லாம் நீங்க வந்துட்டு ஆ
இல்ல. இப்போ அப்போ சாட்டை துரைமுருகனோ காளியம்மாளோ அதிருப்தியில் இல்ல. Redpix Felix வந்து இப்போ Seeman அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, என்ன பேசப்பட்டது, எதுவும் செய்திகள்?
ஃபெலிக்ஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டதிலிருந்து வந்துட்டு அவருக்காக குரல் கொடுத்தது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் தான். அதனால ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்.
ஃபெலிக்ஸ் அவர்கள் சந்திச்சிருக்காரு, அவரை எதுவும் கட்சியில சேர்ப்பதற்கான ஒரு திட்டம் எதுவும் இருக்கா?
<laughs>
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் naam tamilar கட்சியை சேர்ந்த மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Seeman பற்றியான விஷயங்கள் தான் அதிகமாக சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். காவல்துறையே தவறாக பேசுகிறாரு, இறந்த தலைவர்கள் பற்றி பேசும்போது கவனமாக பேசாமல் எல்லை மீறி பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து தான் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பற்றி naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் அந்த போராட்டத்தில் இருந்தீங்க.
நான் ஒரு விஷயம் என்னன்னாக்க, காவல்துறை தவறு செஞ்சாக்க அதை தட்டி கேட்கறதோ அதை வந்துட்டு இது பண்றதுக்கோ அவங்களை விமர்சிக்கிறதுக்கோ உரிமை இல்லைங்கிறது கிடையாது. அவங்க தவறு செய்யறாங்கனாலும் அது வந்துட்டு தட்டி கேட்கறதுக்கு உண்டான உரிமை எல்லாருக்கும் இருக்கு, அதை தான் செய்யறாங்க. இன்னொன்னு, இப்பொழுதைக்கு நடக்கக்கூடிய இந்த பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, இது என்னன்னாக்க கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை கருத்தியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய சக்தி எந்த கட்சிக்கும் இல்லை. அப்ப என்ன பண்றாங்க அவங்க, அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபராக தேடி எடுத்து இந்த நபர் இந்த தவறை செஞ்சுட்டார், அந்த நபர் அந்த தவறு செஞ்சுட்டார்னு தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தனையா வந்துட்டு கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டோம்னா நாம் தமிழர் கட்சியை மொத்தமா வந்துட்டு ஒரு கெட்ட கட்சி என்று என்பது போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு சதி. அப்ப அதை அவங்க செஞ்சு கொண்டே இருக்கிறாங்கும் போது அதை உடைத்தெறிறதுக்கு உண்டான அது வழி வழியாக தான் அதை நாங்க பார்க்குறோமே தவிர, இது தவறாக ஒன்றும் நடக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதான் இது வந்து சதி அப்படின்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, இந்த சதிக்கான காரணமே seeman அவர்கள் தானோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அவர் தான் காவல்துறையை பத்தி பேசுறாரு, அவர் தான் கலைஞரை பத்தி பேசுறாரு, அவர் தான் வந்து மறைமுகமா பதினஞ்சு வருஷமா ஒரு பெண்ணை வச்சே வந்து பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்றாரு. இந்த மூணு விஷயமே அவர் பேசினாலதான் பேசுபொருளா மாறி இருக்கே தவிர மத்தவங்க யாரும் வந்து இந்த இடத்துல நேரட்டிவ் ஃபிக்ஸ் பண்றாங்க அல்லது மத்தவங்க வந்து இப்படிதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் நாம் தமிழரை அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல பிரச்சனை பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்க, அண்ணன் சாட்டை துரைமுருகனோட கைதுல இருந்து ஆரம்பிக்குது. நீங்க அது கைது எதுக்காக பண்ணீங்க? ஒரு பாடலை பாடிட்டாருன்னு கைது பண்ணீங்க. அந்த பாடல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலுக்கும் செல்போனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவரோட செல்போனை பறிமுதல் பண்றீங்க. பறிமுதல் பண்ணாலும் அவர் வந்துட்டு விடுதலை செய்யப்படும் போது அவர் கையில கொடுக்கணும், கொடுக்கல. அப்ப கொடுக்காத வச்சிருக்கும் போது அந்த செல்போன்ல வந்த வாய்ஸ் மெசேஜ் இது அதுன்னு எல்லாத்தையும் எடுத்து எதிர்கட்சியில ஒரு நபர்கிட்ட கொடுத்து அவர் மூலமா வெளியிட வைக்கிறீங்க. இதெல்லாம் செய்யறது யாருன்னு நினைக்கிறீங்க? அப்ப இதெல்லாம் நீங்க செய்து கொண்டே இருப்பீங்க. எதிர்வினை நாங்க ஆற்றவே கூடாது, நாங்க எதிர்த்து பேசவே கூடாது, உங்களை விமர்சிக்கவே கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கனாக்க உங்களுடைய பார்வை சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து வெளியே வந்த பின்பாகவும் அவரோட போனை கொடுக்கல அப்படிங்கிறத வந்து அவரு நிறைய இடங்கள்ல பதிவு பண்றாரு. அப்போ வந்து சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் அந்த மாதிரி கான்வர்சேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மையாகுது இல்லையா? அந்த காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களே வந்து இது ஏஐ, அதே மாதிரி இது வந்து தொழில்நுட்பம் ரீதியாக அண்ணனுடைய குரலை வந்து மாத்திட்டாங்க அப்படின்லாம் வந்து நிறைய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ seeman அவர்களே அதை வந்து ஒப்புக்கொள்றார் அப்படிங்கிற இடத்துக்குள்ள நகருது. அப்போ வந்து சாட்டை துரைமுருகனும் இவரும் இப்படி பேசிக்கிட்டாங்க, இந்த மாதிரி தரக்குறைவா பேசிக்கிட்டாங்க, இது மாதிரி ஓவரா பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த இடத்துல வெளியே வருது இல்ல?
இல்ல பே அதுதாங்க ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில நானோ நீங்களோ தனியா நடந்து போறோம், ஒரு பேசுறோம், மாமா மச்சான்னு பேசிக்கிறோம், என்னமோ பேசிக்கிறோம். அது வந்துட்டு பொது வெளிக்குண்டான விவாதம் அல்ல. நான் பொது வெளியில என்ன இருக்கிறேன், என்னுடைய கருத்தியல் என்னவா இருக்கு, அந்த கருத்தியல்ல பிழை இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, எடுத்துக்கலாம். நீங்க பொருள் பிழையா சொல் பிழையான்னு பார்த்து நீங்க சொல்ல மட்டும் எடுத்து பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. பொருள்ல பிழை இருக்குதா, நாங்க பேசக்கூடிய கருத்தியல்ல இதுல வந்துட்டு ஏதாவது பிழை இருக்குதுன்னா சொல்லுங்க, பேசுவோம். ஆனா தனிப்பட்ட முறையில யார் என்ன வேணா பேசலாம். இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்பவே நேரா கிளம்பி போவோம். ஐயா mk stalin அவர்களோட செல்போனை எடுப்போம், எடுத்து பா பார்ப்போம், அவர் என்னென்ன பேசியிருக்காரு, என்னென்ன ரெக்கார்ட்ல இருக்குன்னு பார்ப்போமா? அதுக்கு அனுமதிப்பீங்களா? ஏன் அதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க? ஏன்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நபரும் ஒவ்வொருத்த வேற வேற மாதிரி பேசுவாங்க. அது விமர்சனத்துக்கு உண்டான பொருள் கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னுடைய படுக்கை அறையில, என்னுடைய கழிவறையில நான் என்ன செய்யறேங்கிறத வெளிப்படையா யாருக்கும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை நீங்க வீடியோ பிடிச்சிட்டு வெளில வந்து இவர் பாருங்க படுக்கை அறைக்குள்ள இப்படி பண்றாருன்னு நீங்க சொல்றீங்கன்னாக்கா அது அநாகரிகத்தின் உச்சம். அதை தான் நாங்க விமர்சிக்கிறோம்.
இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடிகிறது.
ம்
இப்போ வந்து பர்சனலா என்ன பேசுறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, அவங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில என்ன பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஓகே. பட் seeman அவர்கள் எப்பயுமே வந்து பொது வெளியில பேசும்போது நாகரிகம் இல்லாம பேசுறார் அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. அவர் தான் வந்து இது கூடுதல் கவனத்தோட வந்து கையாள வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறார். சாட்டை துரைமுருகனுமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய இடங்கள்ல பேசுறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அப்ப இவங்க ரெண்டு பேருடைய உரையாடலை கண்டிப்பா யாரா இருந்தா ரெக்கார்ட் பண்ணலாம், அல்லது வந்து அவங்களே வந்து அதுக்கான வழிவகையை கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை இந்த இடத்துல இருக்குல்ல.
இல்ல, Seeman அண்ணன் எல்லோரையும் போல மேடையில் வந்துட்டு ஒரு முகத்தை வைத்துக்கொண்டு நடிப்பதோ, இல்ல நீங்க கேமரா ஒரு முன்னாடி வச்சுட்டீங்கன்னாக்க அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு முகத்தில் வந்துட்டு நடித்து கொண்டு பின்னாடி வேற மாதிரி பேசக்கூடிய நபர் இல்லை. அவர் வந்துட்டு எப்படி வந்துட்டு மேடையில் பேசுறாரோ, எப்படி வந்துட்டு ஒரு பத்திரிகை நபர்களுக்கு முன்னாடி பேசுறாரோ, அவர் தான் ஒரிஜினல் Seeman. அப்ப அப்படிதான் அவர் இருக்கிறாருங்கும் போது அவர் உண்மையிலேயே கோவக்காரரா இருக்கிறதுனாலதான் அரசியலுக்குள்ள வர்றாரு. உண்மையிலேயே அவர் காட்டானா இருக்கிறதுனாலதான் தன்னை காட்டான் காட்டான்னு சொல்லிக்கிறாரு. அப்ப அவர் அப்படிதான். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க இதை எடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, அவர் பேசிய பேச்சுக்கள் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறாருன்னா அதில் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டு இதுதான் அவர் பேசிட்டாரு, அவர் தரக்குறைவா பேசிட்டாரு, அவர் இதா பேசிட்டாரு நீங்க எது எதிர்பார்க்கிறீங்கன்னா மிச்சம் இருக்கிற ஒன்றரை மணி நேரத்துல என்ன பேசியிருக்காரு?
இல்ல அதுதான் சொல்றேன்.
ஆஹ்
இப்போ ஊடக கவனமே அதுதான் பேசு பொருளா மாறுது இல்லையா?
ஊடகத்துக்கு ஊடகத்துக்கு அதுதான் தீனியா தேவைப்படுது.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், tamilnaduல எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அதாவது திமுக தலைவர் இருக்காரு, அதே மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் இருக்காரு, அதே மாதிரி பாஜக தலைவர் இருக்கார். அவங்க எல்லாம் இது மாதிரி கெட்ட வார்த்தை பேசி பொது மேடைகள்ல பேசுறது கிடையாது. ஆனா இவர் பேசுறாருன்னா அப்போ இவருடைய எண்ணோட்டம் என்னவா இருக்கு, இவருடைய மனசாட்சி இது எப்படி ஒத்துக்குது, இது மாதிரிலாம் பொது வெளியில பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல அதை தாங்க சொல்றேன், மத்தவங்க எல்லாம் நடிக்கிறாங்க, அவர் நடிக்கிறது இல்லைங்கிறேன். நீங்க மத்தவங்க பேசுறத
இல்ல தலைவரா இருக்கவங்க இப்படி எல்லாம் பேசலாமா? லட்சோப லட்ச இளைஞர்கள் வந்து பின்னாடி இருக்கிறாங்க, முப்பத்தஞ்சு லட்சம் இளைஞர்கள் வாக்களிச்சிருக்காங்க, இனிமேல் நாற்பது லட்சம் வரணும், நம்ம ஆட்சியை பிடிக்கணும்ல Seeman பேசிட்டு இருக்காரு.
லட்சோப லட்ச இளைஞர்கள்
அப்போ கவனமா பேசணும் அப்படிங்கிறது கூட சீமானுக்கு தெரியலையா அப்படிங்கிற அடிப்படையான கேள்வியை நான் மட்டும் இல்ல, நிறைய இளைஞர்கள் கேட்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் அண்ணன் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு, இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கோம்.
உறுதியாங்க. நீங்க உணர்ச்சி இல்லைன்னாக்கா பிணம் என்று சொல்லி நீங்க தூக்கி போட்டு போயிருவீங்க. உணர்ச்சி வசப்படுறதுனாலதான் அவர் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அவர் கோபம் இருக்கிறதுனாலதான் இந்த பக்கமே வந்திருக்கிறார். தொழிலை விட்டுட்டு அவர் முழுக்க முழுக்க அரசியலுக்கு வர்றாருனாக்கா அவருடைய காரணம் உணர்ச்சி தான், அவருடைய கோபம் தான். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக சில வார்த்தைகள் பேசுறாரு. அது வந்துட்டு ஏற்றுக்கொள்றதோ ஏற்றுக்கொள்ளாததோ ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கு வந்துட்டு அது பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அது அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம்.
இல்ல அது யாருக்குமே பிடிக்காது அப்படிங்கறதான் நம்ம அடிப்படையான ஒரு விஷயம்.
ஒரு இப்ப நீங்க இந்த இந்த வாக்களித்த அத்தனை இளைஞர்களும் அவர் பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு கவனிக்கிறதுக்கு நபர்கள் கிடையாது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வழி நடத்தக்கூடிய இது வந்துட்டு எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத பாருங்க. அந்த போராட்ட மேடையில் அவர் பேசிய பேச்சுக்கள்ல எவ்வளவு தூரம் சூழலியல் சார்ந்து பேசுறாரு. நீங்க ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அந்த கேரளாவில் நடந்த நிலச்சரிவு பத்தி எப்படி எடுத்து பேசி இதற்குண்டான தீர்வுகளாக நாங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டு வந்திருக்கிறோம், மரம் நடுறது எவ்வளவு தூரம் தேவைப்படுது, நீங்க தேயிலை தோட்டத்துக்கு போனதுனால எவ்வளவு தூரம் பாதிப்பு, இது எல்லாத்தையும் பேசுறாரு.
இல்ல அதுதான் சார்.
சூழலியல பேசுறாரு, இதை பேசுறாரு. இது எல்லாத்தையும் நீங்க விட்டுட்டு அவர் பேசிய ஒரு ஆஹ்
இல்ல நானும் பார்த்தேன். இல்ல இல்ல நானுமே வந்து ஊடகங்கள் தவறா போட்டாங்களோ, ஒருவேளை Seeman பேசாத வந்து ஏஐ டெக்னாலஜி மூலியமா தவறா போட்டாங்களோ கூடங்கிறக்காக நான் முழு வீடியோ பார்த்தேன். ஐம்பத்தொன்பது நிமிஷம் பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவா இருக்கு. ஆனா கொஞ்சம் அவர் வந்து பொறுமையை காத்திருக்கலாமோ அப்படிங்கிறத நானே ஃபீல் பண்ணனேன்.
உம் கோவம் தாங்க. அதை தான் சொல்றேன். நீங்க கோவம் இல்லாத Seeman நீங்க இல்ல. அது உங்களுக்கு ரெண்டு சேர்ந்தெல்லாம் கிடைக்காது. இது கோபம் கோவக்கூடிய ஒரு நபர் அப்படின்னாக்கா கோபமா தான் இருப்பார். நீங்க சாந்தமாவே இருக்கணும், ஆனா சரியான அரசியலை செய்யணும்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடையாது. இங்க சாந்தமா இருக்கக்கூடிய நபர் அவர் வந்துட்டு எந்த இதுவும் இல்லாம நடிக்கக்கூடிய நபர் இன்னொரு இதுல நடிச்சு கொண்டே போயிடுவார். இவர் கோபமா இருக்காரு, வெளிப்படையா இருக்கிறாரு, அதுதான் அவரோட அரசியலும் கூட.
இல்ல, இதை வந்து நிறைய இளைஞர்கள் பாக்குறாங்க, பெண்கள் நிறைய பேர் வந்து இதை பாக்குறாங்க. அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி விஷயமா இது மாறுது. அது மட்டும் இல்லாம இப்போ விஜயோட நான் கூட்டணி போறதுக்கு தயாரா இருக்கேன், அவரை அழைத்தால் நான் மாநாட்டுக்கு போற தயாரா இருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப விஜய் ரசிகர்கள் இதை எப்படி ஏற்பாங்க? அவங்களே வந்து சீமானோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கு சீமானே ஒரு தொடக்க புள்ளியா மாறுறாரோ அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் யோசிக்க வேண்டியதா இருக்கே.
நீங்க என்ன வேணா நீங்க என்ன வேணா நீங்க யோசிச்சுக்கலாம், ஸ்பெகுலேட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அதை தான் நான் சொல்ல வர்றேன். இப்போ நீங்களோ நானோ ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா நம்ம இப்படி எல்லாம் கணக்கு பார்க்குறோம்ல, இது நடக்குமா அப்படி நடக்குமா, நாம பேசுறதோட பின்விளைவு இது இருக்குமா அது, இது எதுவுமே இல்லாத நபர் தான் அண்ணன் seeman. தனக்கு என்ன மனதில் தோன்றுகிறதோ அதை அப்படியே உடைச்சு பேசக்கூடிய நபர் தான். நீங்க அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால்தான் நீங்க அண்ணன் சீமானை ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இதெல்லாம் இல்லை, அவர் வந்துட்டு முகஸ்துதி பாடணும், என்னை பாராட்டி கொண்டே இருக்கணும், என்னை திட்டக்கூடாது, என்னை வந்துட்டு எப்பொழுதும் வந்துட்டு போற்றி கொண்டே இருக்கணும், மக்கள் மத்தியில் நடித்து கொண்டே இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது seeman கிடையாது.
இப்ப விஜய் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்? ஒரே மேடையில விஜயும் சீமானும் உட்கார்ந்துட்டு இவர் வந்து நாகரிகமா அப்படியே ஒரு சாந்தமா பேசுவாரு, seeman வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கெட்ட வார்த்தையில பேசிட்டாருன்னா என்ன நடக்கிறது? அப்போ இது வந்து கூட்டணிக்கு இது வந்து செட் ஆகாது. அப்போ இவர் தனிச்சு போறதுக்கான ஒரு வழியை இப்பயே வந்து ஸ்ட்ராட்டஜிக் பண்றாரு.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. நீங்க கூட்டணி மேடைகளை எடுத்து பாருங்க, எவ்வளவு தூரம் எவ்வளவு பேர் பேசியிருக்காங்கிறது. ஒரு மேடையில உட்கார்ந்து கொண்டு ஒரே நபர் இன்னொரு நபரை விமர்சித்து பேசுறதை எடுத்து பாருங்க. இன்னும் சொல்ல போனா கூட்டணியில இருக்கிறவன ஓட்டுக்கல்ற நாயன்னு அடிச்சதெல்லாம் இங்கேயே இருக்கு. அதெல்லாம் நீங்க என்ன நாகரிகத்துல எடுத்து பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. தலையில அடிச்சு ஓட்டுக்கல்றா நாயன்னு சொன்னதெல்லாம் நீங்க பாக்கலையா? அதெல்லாம் வந்துட்டு நாகரிகத்தின் உச்சமாக உங்களுக்கு தெரிகிறதா? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க வந்துட்டு அண்ணன் seeman மட்டும்தான் கெட்டவர், மத்த எல்லாரும் வந்துட்டு புனிதர்கள், எல்லாரும் வாயை திறந்தால் வந்துட்டு வாசனை வரும், இவருக்கு மட்டும் வாயை திறந்தா நாருங்கிற மாதிரி நீங்க வந்துட்டு எடுத்து காமிக்கணும்னு விரும்புறீங்க. அது ஒரு கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு செயலாக நீங்க கொண்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. அதெல்லாம் உடைக்கு தெரியப்படும். அண்ணன் seeman உண்மையாக இருக்கிறார், அவ்வளவுதான். மேடைக்கு ஒரு விதமாக நடிப்பதும், நீங்க வந்துட்டு கேமராவுக்கு ஒரு விதமாக நடிப்பதும், பின்னாடி போனா வேற மாதிரி பேசுறதுங்கிறது இல்ல. அவர் பின்னாடி எப்படி இருக்காரோ அப்படிதான் மேடையிலும் இருக்காரு, மேடையில எப்படி இருக்காரோ அப்படிதான் பின்னாடி இருக்கு.
அப்ப இனிமேலும் seeman அவர்கள் இப்படிதான் பேசுவாரா?
அவருடைய உண்மையான முகத்தை அவர் காட்டிக்கொண்டே இருப்பார். நீங்க அவர் மனதில் என்ன தோணுதோ அதை பேசுறாரு. நீங்க அவரை தூண்டி கொண்டே இருக்கிறீங்க. அவரை வந்துட்டு ரொம்ப கோவப்படுத்தணுங்கிறதுக்காகவே நீங்க செயல்களை செய்றீங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்களை ஒரு கோவத்தை உண்டாக்குதுனாக்கா அந்த கோபத்தின் வெளிப்பாடாக சில வார்த்தைகள் வெடிக்கத்தான் செய்யும். அதை நீங்க சீமானை அப்படித்தான் ஏற்றுக்கொண்டாகணும்.
அதாவது இப்போ சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், kaliammalஆ இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடுத்த கட்ட தலைவரா மாறுறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து கூட சதி பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூட ஒரு பார்வையை வைக்கிறாங்க.
<laughs> என்ன நீங்க பண்ணுவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்து அண்ணன் சீமானை சரிச்சுட்டாக்க அதுக்கு பிறகு அந்த கட்சிங்கிறது ஒண்ணு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? seeman இல்லாத naam tamilar கட்சி இங்க இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு கட்சியே இருக்காதுங்க. அப்புறம் இவங்க எல்லாம் சேர்ந்து சரிச்சுட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? உட்காந்துட்டு உட்காந்து என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இப்ப சாட்டை துரைமுருகனே வந்து வேணும்ட்டு அந்த ரெக்கார்டை பூரா வச்சிருந்திருக்காரு, திட்டமிட்டு அவரே கொடுத்திருக்காரு அப்படிங்கிற பார்வைய ஒரு சில பத்திரிகையாளர்கள் வைக்கிறாங்க, பொது வெளியிலையும் விமர்சனமா வைக்கப்பட்டு இருக்கு.
இல்லைங்க, ஆஹ் இல்ல இல்ல ஆஹ்
kaliammal கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த கட்ட ஒரு பெரிய ஆளா வந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவங்கள பத்தி தவறா பேசுறாரு seeman அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, நீங்க ஆடியோக்கள் வந்துட்டு வெளியிடுறது இருக்கு இல்லையா? இப்ப நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு குரல் பதிவு அனுப்புறேன். நான் குரல் பதிவு அனுப்பிச்சோன்னா நீங்க கேட்டோன்னா அதை டெலீட் பண்ணிடணுங்கிற அவசியம் இல்லை. அது இருக்கலாம், உங்களோட ஃபோன்ல இருக்கும். நீங்க எனக்கு ஒரு குரல் பதிவு அனுப்புறீங்க, இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொருத்தவங்க அனுப்புறது ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த செல்போனை எடுத்து அந்த ஆடியோவை திருடி வெளியிடணும்னு ஒருத்தன் செய்யறான்ல, நீங்க அவனை தான் கேட்கணும். நீ ஏன் அதை வெளியிட்ட, உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தா, அவருடைய தனிப்பட்ட இதை வந்துட்டு வெளியிடுறதுக்கோ அல்லது அதை திருடுவதற்கோ உண்டான உரிமையை உனக்கு யார் கொடுத்தான்னு நீங்க அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்டயோ இல்ல அதை வெளியிட்ட சூர்யா கிட்டயோ தான் நீங்க கேட்கணும். நீங்க இதெல்லாம் கேட்காம ஆ
இல்ல இப்போ நான் என்ன கேக்குறேன்னா இல்ல நான் என்ன கேக்குறேன்னா இப்போ saattai duraimurugan இதை வெளியிடல, அப்ப saattai duraimurugan போன்ல இருந்து திருடி இதை வெளியிட்டு இருக்காங்க அப்படியா?
ஆமா அதுதான், வேற என்ன?
இது வந்து இது வந்து உறுதிப்படுத்தலாமா?
ஆ உறுதியான உறுதியான தகவல் தான்.
இப்ப saattai duraimurugan இது அவரு லீக் பண்ணல,
இல்ல அவர் அவர் வெளியிட்டுறதா இருந்தாக்கா அவரை நாங்க நேரடியாக கேள்வி கேட்டிருப்போம். நீங்க அவருடைய செல்போனை எடுத்துக்கொண்டு ம் உறுதியாக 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 அது அது சம்பந்தமா அவரும் பேசியிருக்காரு, அண்ணன் saattai duraimurugan அவரும் பேசியிருக்காரு.
இல்ல அது கன்ஃபார்ம் செய்யப்பட்டதா? அப்ப naam tamilar கட்சினால இது கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கா? seeman பேசியிருக்காரா அது சம்பந்தமா?
அவங்களுடைய செல்போன் எடுத்து வச்சது தெரியும், எடுத்து வச்ச செல்போன் இன்னும் கொடுக்கலங்கிறது தெரியும். அதுல இருந்து தான் வந்துட்டு வெளியாயிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை. அதுல வந்துட்டு நீங்க விசாரிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ எடுத்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒவ்வொரு நபரை பற்றியும் நீங்க வந்துட்டு தவறாக சித்தரிக்கிறது. அந்த ஆடியோல சொல்லப்பட்டது ஒரு ஒரு சிறிய விஷயமா இருக்கும். பேசிக்கிட்டே இருப்பீங்கன்னா எங்களுக்கு கோவமே வரக்கூடாதுன்னா எப்படி? கோவம் வரதான் செய்யும், திட்டதான் செய்யும். அண்ணன் பேசும்போது கூட கெட்ட வார்த்தையை அவர் வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தையாக அவர் உபயோகிக்கல. என்ன சொல்றாரு? நாளை நான் இந்த பாட்டை பாடிட்டேன், கருணாநிதியை பத்தி ஒரு பாட்டை பாடிட்டேன், என்ன நீ கைது பண்ணு, என் செல்போன் எடுத்துப்பாரு, ஒன்னையும் இப்படிதான் கெட்ட வார்த்தையில பேசியிருப்பேன்னு அவர் வந்துட்டு நான் பேசியிருப்பேன்னு சொல்றாரே தவிர மேடையில நேரடியா சொல்லி அவர் திட்டல. நீ செல்போனை எடுத்து திருடி பார்த்தீங்கன்னா உனக்கும் அதுதான் தண்டனைங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அது அது தவறானதா இருக்கலாம், நாகரிகமற்ற செயலா இருக்கலாம். ஆனா அதுதான் அவர் அப்படி சொல் அவர் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீ திருடி என் செல்போன்ல இருந்து எடுத்து திருடினா உனக்கும் கெட்ட வார்த்தை தான் இருக்குங்கிறதான் அவர் சொல்றாரே தவிர அவர் வந்துட்டு நேரடியாக மேடையில நின்று இதை செஞ்சவன்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசல அவர். ஸோ இதுதான் நடந்த விஷயம். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும்னாக்க தவறு செய்யறவனை கேள்வி கேட்கணும். நீ இதை திருடுற, ஒருத்தனை வந்துட்டு தவறா பேசுற, அவனோட கேரக்டர் அசாசினேட் பண்ற, நீ கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்றதுக்கு உனக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறத நீங்க எதிர்கட்சி தரப்புல தான் நீ கேள்வி எழுப்பணுமே தவிர அதை விட்டுட்டு உங்களை பத்தி இது கிசு கிசு பரவிடுச்சே கிசு கிசு பரவிடுச்சே நீங்க வந்துட்டு naam tamilar கட்சியை நோக்கி கேள்வி எழுப்புறதுங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
kaliammal மீது seemanுக்கு கோபம்லாம் இல்ல.
எல்லாருக்கும் மீதும் கோவம் இருக்குங்க, எல்லார் மீதும் பாசம் இருக்குங்க. அதே மேடையில அண்ணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? என் அம்மாவே வந்துட்டு ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப செய்யும்போது, அம்மா நீ போமா இப்ப விடு நான் அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்னு எங்க அம்மாவே நான் திட்ட தான் செய்வேன். அதே போலதான் என் தம்பிகளையும் தங்கச்சிகளையும் நான் திட்ட தான் செய்வேன். இன்னைக்கு அவனை வந்துட்டு பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு என்னோட உசுருன்னு சொல்லுவேன். என்னோட உரிமை என் குடும்பம் அதுங்கிறார். அவரோட உண்மையான எண்ணம் அதுதான். இன்னைக்கு திட்டுவாரு, நாளைக்கு கூட தூக்கி வச்சு அணைச்சுக்குவார், உச்சி முகருவார். அதுதான் அண்ணன் seeman. நீங்க அவரோட பழகுன நபர்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்கலாம், அவர் கொஞ்சம் கொண்டே இருக்க மாட்டார். ஒரு கோபம் வந்துச்சு, நீங்க தவறா ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க, இல்ல நீங்க வந்துட்டு ஒரு தவறான வந்துட்டு ஒரு செயலை வந்துட்டு முன் நிறுத்திட்டீங்க அப்படின்னாக்க உங்களை நிச்சயமாக திட்டுவார்.
நீ நாளையிலேருந்து வராத, இந்த பக்கம் வராத, என் மூஞ்சிலே முழிக்காதம்பார். சொல்லிட்டு அடுத்த நாள் ஃபோன் போட்டு ஏன்டா வரல அப்படிம்பார். அதுதான் அண்ணன் Seeman. நீங்க அதை புரிஞ்சுக்காம இது எதை பத்தி நீங்க அண்ணனையே தெரிஞ்சுக்காத ஒரு நபர்கள் நீங்க சொல்லலாம், அவர் வந்துட்டு திட்டிட்டாரு, இனிமே வந்துட்டு கட்சியில இருந்து தூக்கிடுவாரோ, அதெல்லாம் நீங்க வந்துட்டு ஆ ம் ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்துட்டு கோவம் இருக்குங்க.
இல்ல இப்போ அப்போ சாட்டை துரைமுருகனோ kaliammalோ அதிருப்தியில் இல்ல.
ஒவ்வொருத்தங்களுக்கும் கட்சின்னாக்கா உள்கட்சியில எந்த விவகாரமும் எந்த ஆஹ், என்ன சொல்றது பகையோ இல்ல முரணோ இல்லாம யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் இருக்கும். எல்லாருக்கும் வந்துட்டு அவங்க மனது ரீதியா வந்துட்டு இதை இப்படி செஞ்சிருக்கலாமோ, அதை அப்படி செஞ்சு, ஒவ்வொருத்தர் சொல்றதையும் கேட்டுட்டு அவரால் நடக்க முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் உண்டான தனிப்பட்ட கருத்துங்கிறது ஒண்ணு இருக்கும். அந்த கருத்துக்கு அடிப்படையில எல்லாம் வந்துட்டு கட்சி நகர்ந்து கொண்டே போச்சுன்னாக்க எல்லா பக்கமும் செதஞ்சுதான் போகும். அப்போ ஒரு நபருடைய கருத்துல அந்த கட்சியை நகர்த்தி கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அந்த தேவையை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். இதை உறுத்தி கொண்டே இருந்தாக்க அப்பா நீ போ, அந்தட்ட போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அதுதான் அண்ணன் Seeman. அதுதான் தேவையானதும் கூட. ஒரு தலைமை பண்புக்கு தேவையானதுங்கிறது அண்ணன் சொல்றது என்னன்னாக்க, நான் ஒரு அன்பான சர்வாதிகாரி, நான் சர்வாதிகாரம் தான் செய்யறேன், நான் சொல்றதை நீ கேட்கலையா நீ அந்தண்ட போ, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய இதுவே. நீ போஸ்ட் ஓட்டுறதுக்கெல்லாம் நான் வந்துட்டு நீ கணக்கு கேட்பேன், நான்லாம் போஸ்ட் ஓட்டுனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ ஒட்ட வேண்டாம் போன்னு சொல்ற ஆள் தான் அண்ணன் Seeman. ஏன்னா நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும், நான் இறங்கி ஓட்டுறேன், நீ ஒட்ட மாட்டியா, நான் இறங்கி ஓட்டுறேங்கிற ஆள் தான் அவர். நீங்க அவரை வந்துட்டு வழி நடத்தி செல்லலாம், நீங்க அவரை வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. அவர் ஒரு நபர், அவர் எதை செய்ய வேண்டுமோ சரியாக செய்து கொண்டிருப்பார். நீங்க இன்னைக்கு கோபத்துக்குள்ளாகலாம், நாளைக்கு வந்துட்டு அன்புக்குள்ளாகலாம். அது உங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து.
அதான் இப்போ ரெண்டு மூணு நாளா இது சம்பந்தமா அதிகமா செய்திகள் வந்துட்டு இருக்கு. நீங்க அதுக்கப்புறம் Seeman அவர்கள்ட்ட பேசுனீங்களா?
ஆ, அன்னைக்கே நான் பேசிக்கொண்டு தான் இருந்தேன். அன்னைக்கு மாலை கூட அவர் வீட்டுக்கு போய் தான் இருந்தேன். அமைதியா இருக்கிறாரு, நான் நார்மலா தான் பேசிட்டு இருக்காரு.
இல்ல அதை பத்தி எதுவும் யோசிச்சாரா? அதை பத்தி ஏதாவது டிஸ்கஷன் எதுவும் நடந்ததா?
ஆ இல்லைங்க, அதுதாங்க நீங்க ஊடகங்கள் தான் இதை வந்துட்டு பெருசுபடுத்தி இதை வந்துட்டு பூடகமாக்கி இதை ஒரு பெரிய விஷயமா காமிச்சிட்டு இருக்கிறது தான்.
இல்ல ஏன்னா இப்போ வருண்குமார் வந்து அவர் மீது தனியா நான் வழக்கறிஞர் மூலமா நான் வந்து வழக்கே போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ போடட்டும் போடட்டும் போடட்டும், அதற்குண்டான விளக்கங்கள் கொடுக்கப்படும்.
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் மீதும் வந்து வருண்குமார் தான் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. அப்போ வந்து என்ன காரணம் தொடர்ந்து வந்து Seemanுக்கும் வருணுக்கு ஏதாவது பிரச்சனை போகுதா?
அவரு அவரு ஆ இல்ல அவரு அவருக்கு அவர் என்ன பிரச்சனை சொல்லுங்க, அதை தான் நான் கேட்க வர்றேன். அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் என்ன அரசியல்வாதியா? இப்ப அவரை வந்துட்டு பேசிட்டாங்களா? கலைஞரை பேசினா அவருக்கு ஏன் கோவம் வருது? ஒரு பாட்டை எடுத்து பாட்டுனா அவருக்கு என்ன கோவம் வருது? அப்போ நீங்க ஒரு தவறு செய்யக்கூடிய காவல்துறையினரை வந்துட்டு திட்டுறாங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஏன் கோவம் வருது? இதை திருடி விற்காத, திருடி வெளியிடாதன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்துட்டு அண்ணன் திட்டுறாருன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்ப இதுதான் கேள்வியானது. நீங்க ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறதுனால மட்டும் மனித புனிதர் ஆக முடியாது. நீங்களும் விமர்சனத்துக்கு உள்ளப்பட்ட நபர் தான். நீங்க செய்யக்கூடிய செயல்களும் எல்லாரும் விமர்சிக்கலாம். அப்ப அதை நாங்க விமர்சிக்கிறோங்கும் போது உங்களுக்கு கோவம் வருதுன்னா ஏன் கோவம் வருதுங்கிற. நாங்க இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றோம். இங்க பேசு பொருளாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? மின் கட்டண உயர்வு இவ்வளவு தூரம் போயிருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க அதை நோக்கி தான் போயிருக்கு. நாங்க பேசி அத்தனை நபர்களும் வந்துட்டு மின் கட்டண உயர்வை பத்தி பேசியிருக்கோம். இந்த மின் கட்டணத்தை உயர்வை எப்படி தடுத்திருக்கலாம்னு சொல்லி பேசுறோம்.
தற்சார்பாக நம்ம இங்க வந்துட்டு கொண்டு போறதை பத்தி பேசியிருக்கிறோம். ஒரு தனியார் முதலாளியிடமும் எவ்வளவு தூரம் கமிஷன் வாங்கப்படுகிறதுங்கிறத பத்தி பேசியிருக்கிறோம். இதை எதுவுமே பேசு பொருளாக்கல இந்த ஊடகங்கள், இது இது எதையுமே பேசு பொருளாக்கல. அதே போல இங்க வந்துட்டு மரண ஓலைகள் எல்லா இடங்களிலும் கேட்டுக்கொண்டே இருக்குது. நூற்றுக்கணக்கான மரணங்கள் ஒரு ஆண்டுக்குள்ள நடக்குது, வெட்டி கொல்லப்படுகிறார்கள். அப்ப அதற்குண்டான அளவுக்கு கஞ்சா போதை பொருட்கள் இங்க வந்துட்டு பெருகி கிடக்குது. அந்த போதையில இவன் அத்தனை பேரும் வெட்டுறான். இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்றோம். இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம்னு சொன்ன இவர் வந்துட்டு இரும்பு கரத்தை வந்துட்டு அடகு வச்சுட்டாருன்னு நாங்க கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். இதை எது இது எதையுமே எந்த ஊடகங்களும் வந்துட்டு பெருசுபடுத்தாமல், இதை எதையுமே பேசு பொருளாக்காமல் அவர் வந்துட்டு ஒரு வார்த்தை பேசிட்டாரு, இவர் வந்துட்டு இந்த கிசு கிசு பேசிட்டாரு, இவர் செல்போனுக்குள்ள அது இருந்துச்சு, இதெல்லாம் பேசுறது வந்துட்டு அநாகரிகத்தின் உச்சம். நாட்டுக்கு ஒரு துளி பயனை கூட அது கொடுக்காது.
Redpix Felix வந்து இப்போ Seeman அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. என்ன பேசப்பட்டது? எதுவும் செய்திகள்?
இல்லைங்க, ஒன்றும் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபெலிக்ஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டதிலிருந்து வந்துட்டு அவருக்காக குரல் கொடுத்தது அண்ணன் Seeman உம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் தான். ஏன்னாக்க நீங்க அவர் அவர் செய்ய அவர் குற்றம் செஞ்சிருந்தா நீங்க அவர் கைது செய்யறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு பேச்சை அவர் பேசியிருந்தாக்கா நீங்க அவர் வந்துட்டு கைது செய்யறதுல ஒரு ஓரளவுக்காவது நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். அவர் பேசவே இல்லை. பேசுனது முழுக்க எதிர்க்க உட்கார்ந்திருந்த ஒரு நபர் பேசுறாருனாக்க இவர் ஆமான்னு தலையாட்டினதுக்காக கைது பண்ணிட்டேன் நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னாக்க அதை எதிர்த்து எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு குரல் கொடுத்து அவருக்காக குரல் கொடுத்தது அண்ணன் Seeman உம் நாம் தமிழர் கட்சியினரும் தான். அதனால ஒரு மரியா மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்.
அதான் மரியாதை நிமித்தம் நீங்க சொல்றீங்க. ஆப்போசிட்ல யாரு பேசினாங்களோ அந்த நபருக்குமே வந்து அவரு ஒரு காலகட்டத்துல ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாரு.
சவுக்கு சங்கர் இப்போ இப்பொழுதும் சொல்றோம்.
இப்போ வந்து பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸுக்கும் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாருல.
ஆ
இப்போ இந்த விஷயம் வந்து பொது வெளியில எப்படி பார்க்கப்படும் நீங்க சொல்லுங்க.
இல்ல எல்லா நபர்களும் நீங்க அதை ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், ஆஹ் பாஜகவில் இருக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஒருவர் பேசுவதற்காகலாம் நீங்க வந்துட்டு அவரை கொண்டு போய் வச்சு இது பண்ணி மொத்தமா அவரை வந்துட்டு வாழ்க்கையை முடிச்சு விடுற மாதிரி செய்யறதெல்லாம் இருக்குல்ல, அது அநாகரிகத்தின் உச்சம். அது வந்துட்டு ஆட்சி அதிகாரத்தினுடைய வேலை கிடையாது. ஒருத்தன் வந்துட்டு யூடியூப்ல ஒரு கமெண்ட் போடுறான், அவன் அவனை கொண்டு போய் கைது பண்ணி வச்சுக்கிறீங்க. ஒருத்தன் ட்விட்டர்ல போய் ஒரு கமெண்ட் போடுறான், அவனை கைது கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சுக்கிறீங்கன்னாக்க இதுவா அரசு? இதுவா அரசு? காவல்துறையினோட செயல்கள்ங்கிறது இதுவா? கொலை செய்யறவனை விட்டுறீங்க, வெட்டுறவனை விட்டுறீங்க, அவனை கைது பண்றது இல்ல. ஒருத்தன் தண்ணி தொட்டில மலத்தை கலக்கிறான்னாக்க அவனை கைது பண்றது இல்ல. ஒரு சாதியை சொல்லி திட்டுறான், சாதியை பேரை வந்துட்டு இவ்வளவு தூரம் பண்ணி ஆஹ் ஆதிக்கம் செலுத்துறான்னா அவனை கைது பண்றது இல்ல. அதெல்லாம் விட்டுறீங்க. அதெல்லாம் விட்டுட்டு ட்விட்டர்ல பேசினா, யூடியூப்ல ஒரு கமெண்ட் போட்டான், பிரியாணி மேன் ஒருத்தன் பேசினா, டிடிஎஃப் வாசன், இவனையெல்லாம் கைது பண்ணிட்டு போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்ப இதெல்லாம் தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். ஒருத்தனை அடக்கி முட பண்ணலாம், அவனுடைய கழுத்தை நீங்க நெரிச்சிடலாம், குரல் வலையை நெரிச்சிடலாம் நீங்க நினைக்கிறீங்கல்ல, அதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் நாங்க. நாம் தமிழர் கட்சியில எல்லோரும் வந்துட்டு நீங்கள் யாருடைய குரல் வலையை நெரிக்கிறீர்களோ அவர்கள் சார்பாக எல்லாருக்குமே நாங்க குரல் கொடுப்போம்.
அதான் இன்னைக்கு வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் சந்திச்சிருக்காரு. அவரை எதுவும் கட்சியில சேர்ப்பதற்கான ஒரு திட்டம் எதுவும் இருக்கா?
<laughs> அதெல்லாம் இல்லைங்க.
ஏன்னா இப்போ யூடியூபே வந்து முடக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அவரு பத்திரிகையாளராக நீண்ட வருடம் இருக்க போறாரு.
அது என்னங்க,
அவருக்கான முயற்சி கண்டிப்பா அதை யூடியூப்பை எப்படி வேற வழியில பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சிருப்பாரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ம்
பட் அவர் எதுவும் கட்சியில சேர்க்கறதுக்கு அல்லது அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நிலைப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ஏதாவது முயற்சி எதுவும் இருக்கா?
இல்லைங்க, இல்லைங்க. அதெல்லாம் இல்ல. ஆ. இல்லவே இல்ல, இல்லவே இல்ல. ஒரு பொழுதும் இல்ல, ஒரு பொழுதும் இல்ல.
ஏன்னா
ஏன்னா இப்ப நீங்க அவர் சவுக்கு அவர்கள் வந்தபோது கூட அண்ணன் என்ன சொன்னார்னாக்க, சவுக்கு போட்டியிடட்டும், நான் வந்துட்டு அந்த இடத்துல நிக்கக்கூடிய நபரை அ பின்வாங்க வச்சுட்டு நான் சவுக்கை ஆதரிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் சுயேட்சையா கூட நிக்கட்டும். இன்னும் சொல்லப்போனா என்னோட கட்சி சின்னத்துல கூட நிக்கட்டும். என் கட்சி நபரா மாறணும்னு அவர் சொல்லல. சின்னத்துல கூட நிக்கட்டும், நின்னு ஜெயிக்கட்டும்னாரு. அவர் வந்துட்டு நான் ஆதரவு கொடுப்பேன்னாரு. அதே போல நீங்க வந்துட்டு போராட்டத்தில் மக்கள் போராட்டத்துக்கு வருவேன்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பா ஆதரவு கொடுக்கும். இல்ல நீங்க ஒரு ஊடகவியலாளரா இருக்கீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்ல. நீங்க வந்துட்டு எப்படி சாட்டை முடக்கப்பட்டது, சாட்டை டூ பாயிண்ட் ஒன் வந்தோடனே எல்லாரும் திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அதே போல நீங்களும் வந்துட்டு ரெட்பிக்ஸ் டூ பாயிண்ட் ஒன் போட்டாக்கா உடனே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய திரும்ப பேஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஊடகவியலாளராக அவர் தொடரணும், இந்த அரசை நோக்கி எதிர் கேள்விகள் கேட்கணும், அதற்குண்டான வேலைகளை செய்யணும். அதுதான் வந்துட்டு தேவையானதா இருக்குமே தவிர நாங்கள் தவறு செய்தால் எங்களையும் கேள்வி கேட்கணும். அவர் எங்களை விமர்சிக்காத நபர் இல்ல, சவுக்கு எங்களை விமர்சிக்காத நபர் இல்ல. அவர்கள் விமர்சிக்கணுங்கிறது தான் எங்களுடைய இதுவே. அவருடைய குரல் வழியை நெருக்க கூடாது. எங்களை எவ்வளவு தூரம் தரம் தாழ்த்தி விமர்சிக்கிற நபரா இருந்தாலும் அதற்குண்டான உரிமை அவருக்கு இருந்து அவர் பேசிக்கிட்டு போகட்டுங்கிறது தான் எங்களுடைய இது.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.